ஆட்சிக்கு வந்ததும் முதல் கையெழுத்து டாஸ்மாக மூடுவீங்க அப்படின்னு சொன்னீங்களேக்கா, ஏன் இன்னும் அதை செய்யலை அப்படின்னு ஒரு கேள்வி கேட்ட உடனே அந்த நிருபர் முகத்தை பார்த்துட்டு சிரிச்சுக்கிட்டே அக்கா எடுத்த ஓட்டம் இருக்கே, அதுதான் இணையத்தில் வைரலாக பரவிட்டுருக்கு. அந்த அக்கா யாருன்னா கனிமொழி அவர்கள் தான். திமுக ஆட்சிக்கு வந்த உடனே வந்து பார்த்திங்கன்னா முதல் கையெழுத்து டாஸ்மாக்கு போட்டு நாங்கள் அதை மூடி விடுவோம் அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட வாக்கு சேகரித்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அன்றைய காலகட்டத்தில் இருந்த அந்த எடப்பாடியார் ஆட்சி வந்து பார்த்திங்கன்னா மக்களுக்கு ரொம்பவும் வெறுக்கத்தக்க ஒரு நிகழ்வுகள் பல விஷயங்கள் நடந்ததால் அவங்களோட இவங்க கூட்டணியிலே இருக்காங்க பாருங்கள். இந்த வாட்டி நிச்சயம் திமுக தான் வரணும் அப்படின்ட்டு எல்லா மக்களும் நினைக்கிறது தெரிஞ்சுக்கிட்டே வந்து பார்த்திங்கன்னா அதற்கேற்ற மாதிரி நம்ம வாக்குறுதிகளை அள்ளி தெளிப்போன்ற பேரில் வந்து இந்த டாஸ்மாக் நடத்திலாம் இந்த மாதிரி இருக்கணுமா அப்படின்னு கருப்பு கொடி ஏந்தி போராட்டம் செய்தவர் முதல்வர் அவர்கள், தற்போதைய முதல்வராக இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்கள் செய்தார். ஆனால் ஆட்சிக்கு வந்த பிறகு என்ன நடந்துகிட்ருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா இடங்களிலும் வந்து மதுக்கடைகளை திறந்திருக்காங்க. அந்த வகையில் அக்கா கனிமொழி அவர்கள்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சமீபத்தில் கொடுத்த ஒரு ப்ரெஸ் மீட்டில் வந்து தொடர்ச்சியாக இந்த கள்ளச்சாராயம்ங்கிற பேரில் வந்து இறந்துக்கிட்டே இருக்காங்க. அதற்கான நிகழ்வுகள் நடந்துக்கிட்டு இருக்கு, நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஆட்சிக்கு வந்த முதல் கையெழுத்தாக வந்து பார்த்தீங்கன்னா இதை போட்டு தடுத்து நிறுத்துவாங்கிற மாதிரி நீங்கள் டாஸ்மாக்கை மூடுவேன்னு சொன்னீங்க, அதை எப்போ செய்வீங்க அப்படின்னு கேள்வி கேட்ட உடனே அது வந்து நாங்கள் வந்து அப்படி எதுவும் சொல்லலையேப்பா, நாங்கள் இந்த எலெக்ஷனில் சொல்லியிருக்கோமா என்ன அப்படின்னாங்களா. ஆமாம் நீங்கள் பேசுனீங்கன்னொன்னே, இல்லை இல்லை நாங்கள் அந்த மாதிரிலாம் எதுவும் சொல்லலை, அப்படிலாம் நாங்கள் எதுவும் பண்ணலை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கள்ளச்சாராயம் குடித்த அந்த விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான எல்லா விஷயத்தையும் முதல்வர் அவர்கள் முன்னெடுப்பார், சீக்கிரமே அதற்கான பதில் கிடச்சிரும் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த டாஸ்மாக்கை மூடுவாங்கிறதுக்கு பதில் எதுவும் சொல்லலையே, ஆனால் நீங்கள் சொல்லியிருக்கீங்க, அதுக்கான காணொலி துண்டுகள் வரைக்கும் வைரலாக பரவி இருக்குன்ற மாதிரி பார்த்தா இதுக்கு எப்படி பதில் சொல்கிறதுன்னு தெரியாமல் நம்ம அக்கா என்ன பண்ணுறாங்கன்னா பட்டுன்னு அந்த இடத்துலேருந்து தெரிச்சு ஓடுறாங்க. இந்த நிகழ்வை பார்த்த மக்கள் அனைவருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். திமுக அப்படிங்கிறது ஒரு அந்தர்பல்ட்டி தான். எப்போவுமே ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி வாக்குக்காக என்ன வேணால் பேசி வந்துடுவாங்க. வந்துட்ட பிறகு நீங்கள் என்ன வேணால் பண்ணுங்கள், நாங்கள் உங்களை மதிக்கவே மாட்டோம்னு சொல்லிட்டு தான் திரிவாங்க. தொடர்ச்சியாக இந்த மாதிரி தான் அவங்க நம்மளை ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்கிறத மக்கள் உணர்ற வரைக்கும் அவர்கள் ஆட்சியிலேருந்து இறங்க போகிறதில்ல. மக்கள் உங்களுக்கான தலைவரை வந்து நீங்கள் தேர்ந்தெடுக்க ஆரம்பிக்கும் போது உண்மையாக இந்த பிரச்சனையெல்லாம் சீரமையும் அப்படிங்கிறத இந்த இடத்துல பதிவு செய்துக்கிறேன்.